வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த எஸ் த்ரீ ஸ்பிரிச்சுவல் குவெஸ்ட் சேனலில் உங்களை எல்லாரையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். எங்கள் சேனலில் நிறைய ஆன்மீக விஷயங்கள், அதற்கான அறிவியல் சான்றுகள், கோவில் மற்றும் இதிகாச கதைகள்னு பல விஷயங்களை சொல்லி உங்களுக்கு இதன் மூலமாக நம்பிக்கை ஒளியை ஊட்டச் செய்கிறோம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, மகாபாரதத்தில் கண்ணன் அழுத இடம் ஒன்று இருக்குது. உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழியாதுன்னு அர்ஜுனனுக்கு கீதோபதேசம் செய்த கண்ணன் அழுத இடம் ஒன்று இருக்குது. அது எந்த இடம் தெரியுமா? கர்ணன் அடிபட்டு இறக்கும் தருவாயில இருக்கான். அவன் செய்த தர்மம் அவனை காத்து நின்றது. அந்த தர்மத்தையும் கண்ணன் தானமாக பெற்றுக்கிட்டாரு. கண்ணனுக்கே தாங்க முடியல. உனக்கு ஒரு வரம் தர விரும்புகிறேன், என்ன வரம் வேணுமோ கேள் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கர்ணன், மறுபிறவின்னு ஒன்று வேண்டாம், அப்படி ஒருவேளை பிறக்க நேர்ந்தா யாருக்கும் இல்லைன்னு சொல்லாம கொடுக்குற உள்ளத்தை தா அப்படின்னு வேண்டிக்கிறாரு. கண்ணன் அழுதே அழுதுட்டாரு. இப்படி ஒரு நல்லவனா அப்படின்னு அவரால் தாங்கவே முடியல. கீழே விழுந்து கிடந்த கர்ணனை அப்படியே எடுத்து மார்போட அணைச்சுக்கிறாரு. கர்ணன் கிருஷ்ணர்கிட்ட கேட்டதோ இல்லைன்னு சொல்லாத உள்ளம் மட்டும்தான். கண்ணன் மேலும் பலவற்றையும் சேர்த்து தருகிறான். நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் தானம் செய்து அதை செய்ய நிறைய செல்வமும் பெற்று முடிவில் முக்தியும் அடைஞ்சிருவ அப்படின்னு வரம் தரான். இறைவனை காணணும், முக்தி அடையணும்னு எத்தனையோ பேர் எவ்வளவோ தவம் செய்வாங்க, எவ்வளவோ படிப்பாங்க. கர்ணனை இறைவன் காணணும்னு தவம் செய்யலை, முக்தி வேண்டும்னு மெனக்கிடலை. இறைவன் அவனை தேடி வந்தான். கேட்காத போதே விஸ்வரூப தரிசனம் தந்தான். அவனை கட்டி அணைச்சுக்கிட்டான், கண்ணீர் விட்டான். செல்வம், ஈகை, முக்தின்னு எல்லாம் கொடுத்தான். இறைவனை தேட வேண்டாம், அவன் நாம இருக்கிற இடம் தேடி வருவான். கேட்காதது எல்லாம் தருவான், நம்மை கட்டி அணைச்சு கொள்வான். அதுக்கு என்ன செய்யணும்? கர்ணன் தானம் செய்தான், செய்நன்றி மறவாமல் இருந்தான், எளியவருக்கு உதவி செய்தான், தனக்கு உதவி செய்தவர்களுக்கு நன்றி மறக்காமல் இருந்தான். அவ்வளவுதான். உலகளந்த பெருமாள் அவனிடம் கை நீட்டி நின்றார். ஈகை எவ்வளவு பெரிய நற்செயல்.
உங்களுக்கு நாங்கள் சொல்கிற விஷயங்களை பற்றின ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்கோங்க. உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.